மை எது உண்டோ?
இருக்காது இருக்காது. ஆஹா, இருந்தாலும் இருக்கலாம்.
ஏ பண்டாரா, ரெண்டாவது உன் முறையில உன்னுடைய இடத்துல வந்து விழுந்தப்பா.
என்ன? ஆமா,
அப்போது ஐயா மாலைக்கு எனக்கு சம்மதம் கிடையாது.
கிடையாது கிடையாது. ரெண்டாவது திருப்பி கொடுக்காரு.
பெரிய வீட்டு கல்யாணம் பத்தியெல்லாம் நல்ல வயலாக சாப்பிடலாம்னு வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன் ஐயா.
அப்போது இரண்டாம் முறை மாலை வாங்கி மூன்றாம் முறை எரிகின்ற நேரம் அதை பண்டார கழுத்தில் விழுந்த போது மீதமுள்ள அரசரெல்லாம் அவரவர் அரண்மனைக்கு சென்றார்.
என்கின்ற நேரத்திலேயே விழுகின்ற வேளையில் ஆமா செல்வார்கள்.
பண்டாரத்துக்கு மாலையிட்டு கொடுக்க போறார்.
ஆமா என்று ஆமா கூடாது கூடாது என்று
இனிமேலு இங்க இருக்கக்கூடாது என்று தக்கனோட மாளிகையோ காலை கடந்தல்ல
ஐயோ அல்லவா
மன்னர்கள் போன போது தக்கராய மன்னன் அழுகின்ற வேலை அந்த மகளையும் பாப்பாரு பண்டாரத்தையும் பாப்பா. ஐயோ துணியை பிடிச்சி குரங்கு கேடு பிடிச்ச மாதிரி
என்ன என்ன? ஆமா ஆமா, கொடுத்த மாதிரி இருக்கு என்று.
என் மகனுக்கு அழகு என்ன,
இவனுக்கு அழகு என்ன,
இந்த பண்டாரம் இருக்கு வயசு என்ன, இந்த அழுத கண்ணீர் சின்னையுமா கண்ணீர் பொங்க அதை கண்டால் ஆண்டவர் எப்படி கைப்பிடித்து கொடுத்தா.
வயசு என்ன? ஆமா பொங்க. அழுதாலே போயிரும்.
அதனால அந்த தர்க்கனோட முன்னால ஆண்டவர் சிவபெருமான் தன்னுடைய சுயரும் எடுப்ப ஈஸ்வரரா துயரும் தான் எடுக்க கண்டான்
சரி ஆலையா ராஜனா
எல்லை இல்லாத ஆனந்தம் கொண்டார்.
ஆமா, சந்தோஷம் கொண்டார்.
ஆகா, ஊர் உலகத்துக்கே படியிழக்குகின்ற ஆண்டவன்.
ஆமா, பகவான் அல்லவா?
அந்த பகவான் நமக்கு இனி மருமகன் அம்மையார் பார்வதியார் என்று நமக்கு மகளா பிறந்த நேரம் அல்லவா?
ஆமா சரி. நேரம் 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 அல்லவா?
இந்த ஆண்டவனுடைய அருளால் அந்த தர்க்கராய மன்னனுடைய மாளிகையை வைத்து வட்ட வட்ட மனோடைய அம்மை பார்வதியால் வளர்ந்திருக்க, பகவான் சிவனால் இடம் இருக்க, செப்பில இருந்த திருமாங்கலை எடுத்து அந்த பார்வதியால் திருக்கணத்தில் அந்த தர்க்கனுடைய மாளிகையில் மாலை வரம் கூடுவாரா.
ஆமா, வைத்துக் கொண்டு சரி இடம் இருக்க. ஆமா, எடுத்துக்கொண்டு ஆமா கழுத்திலே
மாலை வரம் கூடும் போது மனம் மாலைகளை தானே தானே என்று பொன்னும் பிள்ளையும் அவருக்கு அழகாக தூவுகிறார்.
இல்லையோ
அப்ப அந்த அருளால் கூடியிருந்த பெண்கள் எல்லாம், கூடியிருந்த பெண்கள் எல்லாம் குலவ சத்தம் போடுவாரா.
கூடியிருந்த பெண்கள் கூடியிருந்த பெண்கள் எல்லாம் உறவு சத்தமணி போடுகிறார்.
எல்லாம் ஏ பார்வதியை கரம் பிடித்து பகவான் சிவனார் அந்த தர்க்கனுக்கு தெரியாமல் கைலாயமலை அழைத்து வந்திருந்தால்.
ஆமா.
தர்க்கராய மன்னன் ஆங்கார கோபம் கொண்டு இந்த ஆண்டியாக இருக்கும் இந்த ஆண்டவன் என் மகளை தூக்கிச் சென்று விட்டார்.
கோபம் கொண்டு ஆமா.
என் மகளை அழகாகவே கொண்டு போய்விட்டான்.
போய்விட்டான் என்று
இந்த ஆண்டி அழகாக பண்டாரத்தை போல், இன்னொரு ஆண்டவனை பிறவி செய்ய போகிறார்.
ஆமா, செய்ய போகிறார் அல்லவா?
இந்த ஆண்டவனாருடைய அந்த ஆண்டவனை எரிக்க வேண்டும் என்று தர்க்கராய மன்னனும் அங்கு அழகாகவே வேள்வி அது வளர்ப்பதற்கு எல்லோருக்கும் அமிர்தபாகம் கொடுக்கிறார்.
அருளால், அருளாலே. மன்னவனும் ஆமா, கொடுக்கிறார் அல்லவா?
அந்த ஆண்டவனுக்கு கொடுக்கக்கூடிய அமிர்தபாகம் கொடுக்காமல், அந்த வேள்வி வளர்க்கும் போது, வேள்வியை வளர்க்கிறார்.
கொடுக்காமல் சரி. வளர்க்கிறார்.
தர்க்கராஜ மன்னவனா.
ஏ மன்னவனா.
ஆழியிலே குளியல் வெட்டி,
குளியல் வெட்டினார்.
வேள்வி அதுதான் வளர்க்கும் போது,
வளர்க்கும் போது
வேள்வி வெப்பம் தாங்காமல் விநாயகப் பெருமானை அனுப்பினார். அவரை உட்கார வைத்த தர்க்கராயன்.
ஆமா, தர்க்கராஜ மன்னன்.
அடுத்தால் முருகப்பெருமான் வந்தார். அவருக்கு 7, 8 கன்னி பெண்களை அமர வைத்து, கலைமகள் வருகிறார்.
வைத்துக் கொண்டு
அவர் கல்வி சாலையில் அமர வைக்க, அப்படி அமர வைக்கும் போது ஆண்டவன் வேள்வி வெப்பம் தாங்க முடியாமல், வேர்வை வடித்து, பூமியில விட்ட நேரம் வேர்வையில இருந்து பிறந்த போதுதான் ஒரு பிள்ளை.
வைக்க. தாங்க முடியாமல் அல்லவா? வடித்துக் கொண்டு யார், யார் ஐயா?
அந்த வேர்வையில பிறந்த நாள் வேள்வி புத்திர பாலகன்.
பாலகர் என்றும்
அந்த தர்க்கராய மன்னனுடைய வேள்வி அழைத்து வர சொல்ல உறவாள் ஏந்தி கொண்டு,
சொல்லுகின்ற வேளையில் ஏந்தி கொண்டார்.
தக்க மாளிகை வருவார்.
வருவாரா?
தக்க மாளிகை வந்தல்லவா?
வந்தல்லவா?
நாயகனுடைய தலையறுத்து,
தலையறுத்து,
வேள்விக்குள்ளே போடுகிறார்.
போடுகிறார்.
சரஸ்வதியாரோட மூக்கறுத்து, அந்த வேள்வியிலே போட்ட நேரம்,
மூக்கறுத்து, போட்ட நேரம்,
தக்கன் தலையதுதான் இருக்கு.
தானே இருக்கு.
நாகவல்லியோட தலையறுத்து.